Hi friends, welcome to Nallathor Veenai channel. இந்த வீடியோவில் டக்குன்னு டேஸ்டியாக புளி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தாளித்து விடுறதுக்கு முன்னாடி ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவில் புளியை வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சு மட்டும் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெயில் கடுகு சேர்த்து வெடித்ததும் கொஞ்சமாக கடலைப்பருப்பு, காரத்துக்கு தக்கன வரமிளகாய், கருவேப்பிலையை சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கணும். இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிற வெந்தயத்தூள் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். தேவைக்கேற்ப உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். புளி தண்ணியோட பச்சை வாசனையெல்லாம் போய் இந்த புளி தண்ணி நல்லா தள தளன்னு கொதித்து கெட்டியாகி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா வடித்து ஆற வச்சுருக்கிற சாதத்தை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா டக்குன்னு டேஸ்டியாக ஒரு புளி சாதம் சட்டுன்னு ரெடி ஆயிரும். எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக பூண்டு, வேர்க்கடலை இது கூட சேர்த்துக்கலாம் தாளிக்கும் போது, அது நம்மளோட விருப்பம்தான். லேட்டாக எழுந்திரிச்சிட்டிங்களா, என்ன சமைக்கணும்னு ஐடியாவே இல்லையா, ஐயோ நாளைக்கு குழந்தைங்களுக்கு என்ன லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடணும், வீட்டில் காய்கறி வேறு இல்லையே அப்படின்னு யோசிக்கவே வேண்டாம். வீட்டில் இருக்கக்கூடிய புளியை கரைச்சி இந்த மாதிரி தாளிச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக புளி சாதம் ரெடி ஆயிரும். இது கூட தேங்காய் கூட புளி போட்டு அரைக்கிற துவையல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதோட லிங்க்கும் கீழே கொடுக்குறேன். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.